உடன்பிறப்பு இல்லாத தமிழன், ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு என பிறந்து வளர்ந்த ஒரு தலைமுறை தமிழ் பிள்ளைகள் எதையெல்லாம் இழந்தார்கள் என்பதையும், அவர்களுக்கு அடுத்து வரும் தமிழ் தலைமுறை பிள்ளைகள் மேலும் எதை எதையெல்லாம் இழக்கப் போகிறார்கள் என்பதையும் தமிழர்கள் எப்பொழுதாவது நினைத்து பார்த்ததுண்டா?
தமிழதிகாரம்.
தமிழர்கள் முற்போக்குவாதிகள். இன்னும் சொல்வதென்றால் முற்போக்கு தியாகிகள். இன்னும் இன்னும் சொல்வதென்றால் இந்த முற்போக்கு என்கிற பெயரில் தன் இனத்தின் ஆணிவேரையே அறுத்து கொண்டிருக்கிற அதி புத்திசாலிகள். அப்பா அம்மா என்கிற உறவுக்கு அடுத்து பெரியப்பா, சித்தப்பா, பெரியம்மா, சின்னம்மா, மாமா, அத்தை, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, மச்சான், மச்சினி, கொழுந்தனார், கொழுந்தியாள், நாத்தனார் என அழகழகாய் பெயர் வைத்து பாசமாய், ஆசையாய், உரிமையாய் அழைத்த உறவு பெயர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காலாவதியாகி கொண்டிருக்கிறது என்பதை அறியாமலேயே ஓடிக்கொண்டிருக்கிறான் தமிழன். இந்த அவலத்துக்கு பிள்ளையார் சுழி போட்டது நாம் இருவர் நமக்கு இருவர் என்கிற அறிவிப்புதான். அருமை அருமை என அதை அப்படியே கடைபிடிக்க தொடங்கினார்கள் தமிழர்கள். அடுத்து நாம் இருவர் நமக்கொருவர் என்கிற அறிவிப்பு வந்தது. அற்புதம் அற்புதம் என மெச்சியபடி அதையும் கடைபிடித்தார்கள் தமிழர்கள். அண்ணன் இல்லாத தம்பி, அக்கா இல்லாத தங்கை, தம்பி இல்லாத அக்கா, தங்கை இல்லாத அண்ணன் என ஆகிப்போனது தமிழினத்தின் ஒரு தலைமுறை. அப்படி ஆகிப்போன இந்த தமிழ் தலைமுறை திருமணம் செய்து கொண்டு அவர்களும் ஒரு பிள்ளைதான் பெற்றுக்கொள்வார்கள். அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவுகள் இல்லாத பெற்றோருக்கு பிறந்த அந்த பிள்ளைகளுக்கு காது குத்தும் பொழுது அமர்வதற்கு தாய்மாமன் மடி இருக்காது, அத்தையின் அன்பு கிடைக்காது. பெண் பிள்ளை பெரிய பிள்ளை ஆகும் பொழுது தாய் மாமன் சீர்கொண்டு வர யாரும் இருக்க மாட்டார்கள். பாசமாய் சொல்லி அழைப்பதற்கு பெரியப்பா பெரியம்மா இருக்கப் போவதில்லை, சித்தப்பா சித்தி இருக்கப் போவதில்லை. ஆசையாய் பேசி மகிழ்வதற்கு மாமன் மகள் மாமன் மகன் இருக்கப் போவதில்லை, அத்தை மகன் அத்தை மகள் இருக்கப் போவதில்லை. தனிமை என்கிற கொடுமை மட்டுமே கூட இருக்கப் போகிறது.
இத்தகைய அனாதை உணர்வைத்தான் தமிழ் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பரிசளிக்க தொடங்கியிருக்கிறார்கள்.
தன் பிள்ளைகளை உறவுகளின் பல்வேறு பரிமாணங்களை அறியாத இயந்திர மனிதர்களாக மாற்றக்கூடிய முற்போக்கு என்பது கண்ணை மூடிக்கொண்டு நடப்பதை போன்றது என்பதை தமிழினம் எப்பொழுது உணரப்போகிறது? மண்ணை இழந்தோம், மாண்பை இழந்தோம், இப்பொழுது அற்புதமான உறவுகளை இழந்து கொண்டிருக்கிறோம். இழக்கப் பிறந்த இனமா இந்த தமிழினம்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என பாடிய நம் தமிழினத்தின் வருங்கால பிள்ளைகளுக்கு ஏது ஊர் எவர் கேளீர்?